நவீன்ஸ் கட்டுமான நிறுவனம் ஓம் க்ரிஹா பிரமோட்டர்ஸ் உடன் இணைந்து தனித்துவமான ஆடம்பர வீடுகளின் கட்டுமான பணிகளை தொடங்கியுள்ளது. இதனை விளக்கும் விதமாக செய்தியாளர்கள் சந்திப்பு சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் நவீன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் நவீன்குமார் மற்றும் ஓம் க்ரிஹா பிரமோட்டர்ஸின் இயக்குனர் அனு ஸ்ரீராம் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து அறிமுகப்படுத்தினர். இந்த ஆடம்பர குடியிருப்பு குறித்து நவீன்ஸ் நிர்வாக இயக்குனர் நவீன்குமார் கூறுகையில், தங்கள் கட்டுமான நிறுவனம் ஓம் க்ரிஹாவுடன் இணைந்து புதிய குடியிருப்புகளை அறிமுகப்படுத்துவதில் மிகவும் மகிழ்ச்சியடைவதாகவும், இந்த பிரத்தியேகமான குடியிருப்பில் ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு குடியிருப்புகள் மட்டுமே அமைக்கப்பட்டுள்ளது எனவும், இதனால் சிறந்த காற்றோட்டத்துடன் முழுமையான தனிமையையும் உறுதி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும், நவீன வசதிகள் மற்றும் சிறந்த தரத்துடன் தனித்துவமாக இந்த ஆடம்பர வீடு.